நிறைய ஃபேஷன் கம்பெனிக்காரங்க உங்க பழைய துணியை தூக்கி போட்டுட்டு புதுசா ட்ரெஸ் எடுக்க சொல்றாங்க. மொபைல் கம்பெனிக்காரங்க உங்க பழைய ஃபோன் நல்லா வேலை செஞ்சாலும் அதை தூக்கி போட்டுட்டு புது மாடல் வாங்க சொல்றாங்க. டிவி, பத்திரிகையில அழகா இருக்கிறவங்க நிறைய பொருள் வச்சு சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தா நமக்கு அந்த பொருள் இருந்தாதான் சந்தோஷம்னு தோணுது. ஆனா உண்மையா சொல்லப்போனா அந்த பொருள் விற்கிறவங்க தான் சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா நீங்க நிறைய வாங்க வாங்க அவங்களுக்கு காசு வந்துகிட்டே இருக்கும். சரி, புதுசு புதுசா பொருள் வாங்குறதுனால நம்ம சந்தோஷமா இருக்க முடியுமா? ரெண்டு விஷயம் சொல்றேன். நிறைய பொருள் வாங்குனா சந்தோஷம் கிடைக்காது. அதுக்கு பதிலா நீங்க என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. புது கார், ட்ரெஸ் இல்லைன்னா பெரிய வீடு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்படுறீங்க. அதை வாங்குனதும் சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த சந்தோஷம் கொஞ்ச நாள் தான் இருக்கும். சீக்கிரமா பழையபடி ஆயிடுவீங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சுன்னா அது பழகி போயிரும். அதுக்கப்புறம் அது மேல ஆசை இருக்காது, சந்தோஷமும் இருக்காது. இதை சந்தோஷ பழக்கம்னு சொல்லலாம். இது மனுஷங்களுக்கு இருக்கிற இயல்பான விஷயம். சரி, முதல்ல இதை கேளுங்க. நிறைய பொருள் வாங்குறதுனால நமக்கு சந்தோஷம் வராது. ஏன்னா நம்ம சந்தோஷம் பொருள்ல இல்ல. எப்பவுமே அதை விட நல்ல பொருள் ஒன்று இருக்கதான் செய்யும். அது நமக்கு கிடைக்காது. இது எப்படின்னா, சாப்பிட சாப்பிட இன்னும் பசி எடுக்கிற மாதிரி தான். இன்னொன்னு இருக்கு, அதுதான் வருத்தம். மாணிக்கம்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு வீட்டுல பாட்டு கேட்க ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பெரிய ஸ்பீக்கர், சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் வாங்கினாரு. தள்ளுபடியில கிடைச்சதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஆனா பாட்டு இன்னும் சூப்பரா கேட்கணும்னு ஆசைப்பட்டாரு. இன்டர்நெட்ல பார்த்து ரொம்ப நல்ல சப் ஊஃபர் ஒன்று வாங்கிட்டாரு. ஆரம்பத்துல சில நாள் சந்தோஷமா இருந்தாரு. ஆனா அப்புறம்தான் தெரிஞ்சது, இப்போ அவருக்கு பிடிச்ச மத்த விஷயங்களை செய்ய காசு இல்லை. உண்மையை சொன்னா அந்த புது ஸ்பீக்கர் அவர் அதிகமா யூஸ் பண்றதும் இல்லை. சந்தோஷம் சீக்கிரமா போயிருச்சு. திரும்பவும் இந்த பொருள் வாங்குற வலையில விழுந்துட்டோமேன்னு தோணுது. தேவையில்லாத ஒரு பொருளுக்காக காசை செலவு பண்ணிட்டாரு. இப்போ அந்த ஸ்பீக்கரை பார்க்கும் போதெல்லாம் செஞ்ச தப்பு தான் ஞாபகத்துக்கு வருது. அதனால பொருள் ஆசை நமக்கு சந்தோஷம் தராததுக்கு ரெண்டாவது காரணம் என்னன்னா, யோசிக்காம செலவு செஞ்ச காசை வேற நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தி இருக்கலாமேன்னு உங்களுக்கு தோணும். ஆனா இது மட்டும் இல்ல, இன்னும் காரணம் இருக்கு. கவனமா கேளுங்க. அளவுக்கு அதிகமா பொருள் வாங்கினா நாம சீக்கிரமா காசு கஷ்டத்துல விழுந்துருவோம். மாணிக்கம் மட்டும் இல்ல, உணர்ச்சி வசப்பட்டு கடன் வாங்கி பொருள் வாங்குறவங்க ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்களுக்கே தெரியாம பயங்கரமான பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறாங்க. அது காசு கஷ்டம் மட்டும் இல்ல, கடன் கழுத்தை நெரிக்கும் போது மனசுக்கு கவலை, டென்ஷன் வரும், வீட்டுல சண்டை வரும், சில சமயம் உயிருக்கே ஆபத்து கூட வரலாம். இது நிச்சயம் ஒரு மோசமான நிலைமை. சரி, இப்படி கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கிறதுக்காக மாசக்கணக்குல இல்லைன்னா வருஷக்கணக்குல கஷ்டப்பட்டு காசு கட்டிக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு சரிதான்னு தோணுதா? நீங்களே யோசிச்சு பாருங்க.